அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு. இன்று முருகப்பெருமானுக்கு பிறந்த நாளான தைப்பூச திருவிழா தமிழகம் எங்கும், அதாவது இந்தியா முழுவதும் தமிழர்கள் வாழக்கூடிய இடங்களிலே கொண்டாடப்படுகிறது. அதனுடைய முருகப்பெருமானின் சிறப்பை உணர்த்தும் வகையில் ஒரு பாடல். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடிய கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடிய கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பாலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சி சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கலடாடும் என்று முருகனுடைய பக்தி பாடல் உண்டு. இந்த பக்தி பாடலை பாடுங்கள். முருகன் அருளை பெற்று நலமோடு வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.